Welcome to Mallika Badrinath veetu samayal. Karamani Vadai இதை செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பண்டிகை நாட்கள் இல்லாததுனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதுக்கு வந்து உரித்த Fresh காராமணி ஒரு கப்பு கோபுரமாக அளந்து வச்சுருக்கேன். அதுக்கு காரத்துக்கு ஒரு சிவப்பு மிளகா, பச்சை மிளகா, ஒரு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணுன்னா காரத்தை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு காரத்தை போட்டுக்கலாம். வெறும் சிவப்பு மிளகா கூட போடலாம். இதுக்கு வந்து சோம்பு ஹாஃப் டீஸ்பூன் வச்சுருக்கேன். நீங்கள் வேணுன்னா சோம்பு சீரகம் ரெண்டும் சேர்த்து போடலாம், இல்லை சீரகமும் போடலாம். வெங்காயம் பொடியாக கட் பண்ணது நமக்கு தேவைப்படும் அளவு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கிடச்சா கருவேப்பிலை வீட்டில் இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். தகுந்த அளவு உப்பு, பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இப்போ முதல்ல மிக்சி ஜாரில் சிவப்பு மிளகா, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை ரன் பண்ணிவிட்டு அதோட சோம்பு, இந்த காராமணி உரித்தது ஃப்ரெஷ் இது அதையும் சேர்த்துக்கலாம். தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து விட்டு விட்டு ஏக்கி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், அது சோம்பு வந்து முதல்ல போடல, இப்போ இதில் போட்டேன். இதில் கொஞ்சமாக வெங்காயமும் போட்டுட்டு அரைச்சாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு தடவை மிக்சியை திருப்பினாக்கா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துச்சு. கெட்டியாக அரைக்கணும், தண்ணியும் சேர்க்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ அரைச்சதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு அதோட இன்னும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து கருவேப்பிலையும் இருந்தது, கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசால் வடைக்கு எப்படி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் எப்போதும் போல் ஒரு சின்ன பீஸ் போட்டு எண்ணெய் நல்லா காய்ச்சல் சூடாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. போட்டது உடனே மேலெழும்பி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு கையில் போடுறதா இருந்தால் ஒரே கையிலேயே வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு போடலாங்க. இல்லை உங்களுக்கு அப்படி இல்லைனாக்கா ஈரத்தை கையில் தொட்டுக்கிட்டு ஒரு கையில் ஈரம் நனைச்சி கையில் தொட்டுட்டு இன்னொரு கையில் உருண்டை பண்ணி தட்டிட்டு போடலாம். இல்லை ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ இல்லை வாழையிலையோ அதை தட்டி போடலாம். இது நல்லா எப்போதும் போல் வந்து மேலெழும்பி வந்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து தான் கரண்டியில் தொலாவணும். இந்த மாதிரி நல்லா கரகரப்பாக வந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். பொதுவாக இது வந்து அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்கிறது இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது, க்ரன்ச்சியாக இருந்தது. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கிறது டொமேட்டோ கெச்சப்பும் அதோட வந்து புதினா சட்னி. நம்ம விருப்பம், அது எதுவும் இல்லாமல் கூட சாப்பிட்லாம், சட்னி கூட கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஃப்ரெஷ் காராமணி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நைட்டே வந்து ட்ரை காராமணியை ஊற வச்சுட்டு தண்ணியை முழுசும் வடிச்சிட்டு இதே மாதிரி பண்ணலாம். ரொம்ப